Good morning students. இப்போ நம்ம 10th standard டாபிக்ல அளவியல் டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்துக்காட்டு 7.1. ஒரு உருளை வடிவ பீப்பாயின் உயரம் 20 சென்டிமீட்டர், ஆரம் 14 சென்டிமீட்டர், வளைபரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பை காண்க. இப்போ உருளை வடிவத்துக்கு வந்து வளைபரப்பு மொத்த புறப்பரப்பு இது கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் ஃபார்முலா தெரியணும். வளைபரப்புக்கு ஃபார்முலா 2 pi RH formula. வளைபரப்புக்கு 2 pi RH, மொத்த புறப்பரப்புக்கு 2 pi r h plus r. இப்போ எல்லாமே நம்ம கொடுத்துருக்க டேட்டாவை எடுத்து எழுதணும். ஹச் என்ன கொடுத்துருக்காங்க? உயரம், அதுதான் ஹச் 20 சென்டிமீட்டர், ஆரம் 14 சென்டிமீட்டர், ஆர் வந்து 14 சென்டிமீட்டர். இப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் வளைபரப்பு கண்டுபிடிக்க போறோம். ஃபார்முலா 2 pi r h. இப்போ 2 இன்ட்டு பைக்கு பதிலாக 22/7 சப்ஸ்டியூட் பண்றோம், இன்ட்டு ஆருக்கு பதிலாக 14 சப்ஸ்டியூட் பண்றோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஹச்சுக்கு பதிலாக 20. இப்போ அதை அகைன் கேன்சல் தான் பண்ண போகிறோம். ஓர் ஏழு ஏழு, ஈரேழும் 14. இன்னும் என்ன பண்ண போகிறோம்? 2 இன்ட்டு மீதி என்னெல்லாம் இருக்குது எடுத்து எழுதிக்கிட்டேன். 22 அகைன் 2 20. இது எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ண போகிறோம். மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு என்ன ஆன்சர் வருதுன்னா 1760 சதுர அலகுகள். இதுதான் வளைபரப்பு. ஃபார்முலாவில் மட்டும் சப்ஸ்டியூட் பண்ணால் போதும். நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க? மொத்த புறப்பரப்பு. இப்போ 2 pi r h plus r. இப்போ ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஆர் ஹச் வேல்யூ ஆல்ரெடி தெரியும். 2 இன்ட்டு 22/7 இன்ட்டு ஆருக்கு பதிலாக 14, ஹச் பிளஸ் ஆர், ஹச்சுக்கு என்னது 20, ஆருக்கு 14, 20 பிளஸ் 14. இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? 34 வரும். இப்போ இங்கே அகைன் கேன்சல் பண்ணுறோம். ஓர் ஏழு ஏழு, ஈரேழும் 14. இது இப்போ இருக்க ரிமைனிங் இருக்கிற டேட்டாவெல்லாம் மல்டிபிள் பண்ணுறோம். 2 22 2 34. இதை மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு என்ன ஆன்சர் வருதுன்னா 2992 சென்டிமீட்டர் ஸ்கொயர். வளைபரப்புக்கு போடும்போது நம்ம வந்து 2 pi r h தான் போடுறதுனால சதுர அலகுகள். மொத்த புறப்பரப்புன்னு போது ஹோல் ஓவரா ஏரியா வர்றதுனால சென்டிமீட்டர் ஸ்கொயர் வரும். இப்போ எடுத்துக்காட்டு 2.7.2. 88 சதுர சென்டிமீட்டர் வளைபரப்பு உடைய ஒரு நேர்வட்ட உருளையின் உயரம் 14 சென்டிமீட்டர் எனில் உருளையின் விட்டம் காண்க. இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? உருளையின் விட்டம். விட்டம்னா டி. இப்போ ஆர் கண்டுபிடிச்சாதான் நம்ம டி வந்து கண்டுபிடிக்க முடியும். அப்போ நம்ம அதை தான் கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்கிறத எடுத்து எழுதணும். இப்போ இதுல என்ன கொடுத்துருக்காங்க? உயரம் வந்து ஹச் கொடுத்துருக்காங்க 14 சென்டிமீட்டர். இப்போ இது வந்து வளைபரப்பு வந்து எத்தனை சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க? 88 சதுர சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு வளைபரப்புகளோட ஃபார்முலா என்னது? உருளையின் வளைபரப்புக்குள்ள ஃபார்முலா 2 pi r h. இதுதான் ஃபார்முலா. இதோட டோட்டல் வேல்யூ தான் நமக்கு 88ன்னு கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம இதை வந்து இது 2 pi r h equal to 88. இப்போ இந்த சைடில் நம்ம இதுக்கெல்லாம் வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுறோம். 2 இன்ட்டு பைக்கு பதிலாக 22/7. ஆர் வந்து நமக்கு தெரியாது, கண்டுபிடிக்கணும். ஆறு ஹச் வந்து ஆல்ரெடி நமக்கு 14ன்னு கொடுத்துருக்காங்க, போட்டாச்சு. ஈக்குவல் டு இது எல்லாம் நம்ம கண்டுபிடிக்கும் போது நமக்கு என்ன ஆன்சர் வருதா 88. இங்கே கொடுத்துருக்காங்க 88 சதுர சென்டிமீட்டர் வளைபரப்பு. அப்போ 88. இப்போ இதை நம்ம கேன்சல் பண்ணுறோம். ஓரேழு ஏழு, ஈரேழும் 14. இப்போ ரிமைனிங் இப்போ 6 மட்டும் இங்கே வச்சுட்டு இந்த பக்கம் நம்ம கொண்டு போகிறோம். 88 இங்கே இருக்குது. இது எல்லாமே நமக்கு இந்த பக்கம் வரும்போது பெருக்கல் இருக்கும்போது நமக்கு அந்த பக்கம் வரும்போது வகுத்தல்ல வரும். அப்போ 2 இன்ட்டு 22 இன்ட்டு 4 இதை வரும்போது நமக்கு எல்லாமே கேன்சல் ஆயிரும். ஒரு 2 2 44 2 88, ஒரு 22 22 2 22 44. அகைன் இங்கே இன்னொரு ஒரு 2 இருக்கு, ஒரு 2 2 ஒரு 2 2. இப்போ ஆறோட வேல்யூ நமக்கு 1. இப்போ நமக்கு ஆரம் கேட்கல, விட்டம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ விட்டம்னா என்னது? டி ஈக்குவல் டு, அதுக்கு டி ஈக்குவல் டு 2R அப்படின்னு போடுவோம். இப்போ நமக்கு ஆரோட வேல்யூ வந்து 1. டி ஈக்குவல் டு 2 இன்ட்டு ஆருக்கு பதிலாக 1 சப்ஸ்டியூட் பண்ணால் 2. அப்போ டி ஈக்குவல் டு 2 சென்டிமீட்டர்.